ATOFON Seller mobile ஆப்பில் நீங்கள் விற்கும் பொருட்களை எவ்வாறு இணைப்பது? இடதுபுற மேல் பகுதியில் உள்ள மூன்று கோடுள்ள பட்டனை அழுத்தவும். அதில் உள்ள ஏரியா மேனேஜ்மெண்ட் பட்டனை அழுத்தி வரும் திரையில் உள்ள ப்ளஸ் பட்டனை அழுத்தினால் நீங்கள் விற்பனை செய்யும் இடங்களையும் அதன் பின்கோடுகளையும் வைத்து வசதிக்கேற்ப பிரித்து கொள்ளுங்கள். உருவாக்கப்படும் ஒவ்வொரு குரூப்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நாங்கள் சிமெண்ட் சர்வீஸ் ஏரியா 1 என ஒரு குரூப்பையும் அதில் ஒரு பின்கோடும், சிமெண்ட் சர்வீஸ் ஏரியா 2 என ஒரு குரூப்பையும் அதில் 5 பின்கோடுகளும் மற்றும் டிஎம்டி சர்வீஸ் ஏரியா 1 என ஒரு குரூப்பையும் உருவாக்கியுள்ளோம். நாம் விற்பனை செய்யும் பொருட்களையும் ஏரியாவையும் எவ்வாறு இணைப்பது என்பதை பார்ப்போம். டேஷ்போர்ட் கீழ்ப்பகுதியில் உள்ள ஐந்தாவது பட்டனை இயக்கினால் அதிலுள்ள அனைத்து பொருள்களும் தெரிய வரும். ஒவ்வொரு பொருளை இணைப்பதற்கு முன் பொருளின் HSN code மற்றும் GSTஐ சரிபார்த்து கொள்ளுங்கள். நாம் இரண்டு வகை சிமெண்ட்டை தேர்ந்தெடுத்து சிமெண்ட் சர்வீஸ் ஏரியா குரூப் உடன் இணைக்கிறோம். அடுத்து ஐந்து வகை டிஎம்டியை தேர்ந்தெடுத்து டிஎம்டி சர்வீஸ் ஏரியா குரூப் உடன் இணைக்கிறோம். அடுத்து நீங்கள் எந்த அளவு ஒவ்வொரு பின்கோட்டிற்கும் சேவை செய்ய முடியும் என்பதை குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச அளவுகளை உள்ளிடவும். இந்த அளவிற்குள் தான் அந்த பொருட்களுக்கான என்கொயரி உங்களுக்கு வரும்.